வணக்கம். கொடநாடு சென்றிருக்கும் சசிகலா, 7 ஆண்டுகளுக்கு பிறகு கொடநாடு சென்றிருக்கும் சசிகலா அங்கு 3 நாள் தங்கி மறைந்த ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு சிறப்பான பூஜை ஒன்று அங்கே செய்யணும், அதனால் நான் கொடநாடு வந்திருக்கிறேன் அப்படின்னு தழுதழுத்த ஒரு சோகமான குரலில் வந்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவருக்கு பதிலளித்திருப்பார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகளுக்கு பிறகு கொடநாடு சென்றிருக்கிறார்கள். அவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரிவுகளில் வழக்கு போட்டு அதை தண்டனை உறுதி செய்யப்பட்டு சிறைக்கு சென்று தண்டனை அனுபவித்த பிறகு வெளியே வந்தாங்க. அதன் பிறகு பல ஆண்டுகளாகவே அவங்க வந்து கொடநாடுக்கு போகலை. அங்கே ஏன்னா ஏற்கனவே கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு வந்து ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது, அதில் விசாரணையும் போய்கிட்டு இருக்குது. இன்னும் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த கொலையாளி கொலை செய்யப்பட்டவர்களை இன்னும் யார் அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் போய்கிட்டு இருக்குது. இந்த சூழலில் கொடநாடு வந்து போயிருக்கிறாங்க. கேட்டோம்னா 7 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் கொடநாடு வந்திருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் வந்து அம்மா இருந்த காலத்தில் நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அரசியல் பேச்சுவார்த்தைகள், முக்கிய நிர்வாகிகள்லாம் சந்தித்து பேசக்கூடிய இந்த கொடநாடு பங்களா, அந்த கொடநாடு எஸ்டேட்டில் தான், தோட்டத்தில் தான் நாங்கள் வந்து எல்லா முக்கிய நிர்வாகிகளை வர வச்சு முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய இந்த கொடநாடு எஸ்டேட்டு இந்த மறக்க முடியாமல் ஒரு நினைவலைகள் நாங்கள் வந்திருக்கிறேன், ரொம்ப சோகத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து கருத்தாக பகிர்ந்தாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை சார்ந்த ஒரு முக்கிய நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து, அதாவது எடப்பாடிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வந்து சசிகலா அவர்களை வந்து அந்த கொடநாடு அந்த தோட்டத்துக்கு போய் அவங்கள சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு சென்றிருக்கக்கூடிய சசிகலா, கொடநாடுக்கு சென்றிருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் அங்கே என்ன விஷயம், என்ன திட்டத்துக்காக போயிருக்காங்கன்னா, இத்தனை ஆண்டுகள், ஓராண்டு 2 ஆண்டு கிடையாது. ஏன்னா ஒரு தோட்டமோ ஒரு பங்களாவோ ஒரு முக்கியமான இடமோ நம்ம வந்து நினைவலைகளை வந்து தொடர்ந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு நம்ம வந்து நம்ம சார்ந்த அரசியல் நகர்வுகளை செஞ்ச அம்மாவோடு கொடநாட்டில் தங்கி அங்கே பல்வேறு கட்சி பணிகள், அரசியல் பணிகள், அரசாங்க பணிகள்லாம் செய்த அந்த இடம், அந்த இடத்துக்கு வந்து நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு போவதற்கு என்ன காரணம்? ஏன்னா இத்தனை ஆண்டுகள் அம்மாவுக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு பூஜையை வந்து ஏன் செய்யலை? அவங்க மறைந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் உடனடியாக அந்த பூஜை மாதிரி விஷயங்கள் ஏன் செய்யலை, இப்போ செய்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலையும் மிகப்பெரிய சலசலப்பும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு யோசனை, ஒரு குற்ற உணர்வு வந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு சூழலையும் ஒரு மனநிலையும் உருவாகி இருக்கிறது. அதனால தான் எடப்பாடி சார்ந்த அடுத்த கட்ட தலைவர்கள், எடப்பாடி அடுத்த கட்ட தலைவராக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் சசிகலா அவர்களை கொடநாட்டில் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறார்கள். ஒரு கருத்தும் நிலவுகிறது.
கொடநாட்டில் வந்து அம்மாவுக்கு ஒரு சிறப்பு ஒரு பூஜை பண்ணணும், நான் பூஜை பண்ணுறதுக்காக தான் இப்போதைக்கு வந்திருக்கிறேன், நான் சிலை வைக்கிறது வந்து அடுத்த கட்டமாக நான் செய்ய போகிறேன். இப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜை ஒன்று அம்மாக்காக, அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக, அவங்க வந்து அம்மா எங்கேயும் போகலை, என்னோட தான் இருக்கிறாங்க, இந்த பங்களாவில் தான் இருக்கிறாங்க, இந்த தோட்டத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பூஜை செய்யணும், அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சசிகலா அவர்கள் சொல்கிறாங்க. இந்த கொடநாடு கொள்ளை கொலை வழக்கில் ஏற்கனவே அங்கிருந்த சிறு வயதிலிருந்து அந்த கொடநாட்டில் வந்து வேலை செஞ்ச அந்த தொழிலாளி, அதாவது வேலைக்காரர் வந்து அந்த இடத்துல கொலை செய்யப்பட்ட ஒரு சூழல் வந்து எங்களால் அதை வந்து ஜீரணிக்க முடியல, மறுக்க முடியல, மறக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. அந்த தோட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் தொழிலாளர்களையும் நான் போய் நேரில் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது மறைமுகமான அரசியல் நகர்வாக கூட பார்க்கப்படும். செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக வந்து நீங்கள் ஓராண்டுகளாக நீங்கள் சிறையிலேருந்து வெளிவந்த பிறகு ஓராண்டுகளாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் பின்னடைவு வருது, ஏன் தொய்வு வருது, உங்களால் ஏன் அதிமுக ஒருங்கிணைக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு, இல்லை, எல்லா தலைவர்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், எல்லாருமே வந்து தனித்தனி கருத்து உள்ளவர்களாக இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக கருத்து வேறுபாடு இல்லாமல் நம்மெல்லாம் இருந்து செய்யணும் அப்படின்னு நான் பல்வேறு நேரத்தில் வலியுறுத்திட்டே வரேன். அவங்க யாரும் தற்போது கேட்கல. அதனால் வந்து நான் மீண்டும் மீண்டும் இதை வந்து ஒருங்கிணைக்கிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறேன். நிச்சயமாக அந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம் வந்து கண்டிப்பாக வரும். அதற்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை நான் தீவிரமான முயற்சியில் அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் நான் தீவிரமாக இறங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற கருத்தையும் பகிர்ந்திருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்கனவே அம்மா இருந்த காலகட்டத்திலிருந்து அதன் பிறகு சசிகலா அவர்கள் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அடையாளப்படுத்தப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பிரபலமானது எப்போ அப்படின்னா ஒரு முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து சசிகலா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. அவருக்கு மறைமுகமான ஒரு ஆறுதலையும் ஒரு மறைமுகமான ஒரு பாச பிணைப்பு அவருக்கு உள்ளுக்குள்ளே இருந்தாலும் அரசியல் நகர்வுக்காக, அரசியலினுடைய காய் நகர்த்தலுக்காக ஒரு ஏட்டிக்கு போட்டியாக செயல்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து விரைவில் சசிகலா அவர்களை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் இந்த கொடநாட்டு எஸ்டேட்டில் வந்து கொடநாட்டு தோட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள், அடுத்த கட்ட நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் எடப்பாடி பழனிசாமி சார்பாக கொடநாட்டில் தங்கியிருக்கக்கூடிய சசிகலா அவர்களை சந்தித்து அரசியல் பேச்சுவார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்புகளை இருக்கதாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்தாலும் அரசியலில் இதெல்லாம் சகஜம். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து கோச்சிக்கிட்டு தனித்தனியாக இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நம்ம செயல்படணும், நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படிங்கிறது சசிகலானுடைய அழைப்பாக இருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் கொஞ்சம் தூரத்திலேயே இருந்து அவர் வேடிக்கை பார்க்குறாரு.
ஏன்னா அவர் வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அந்த இடத்த வந்து அவரால் விட்டு கொடுக்க முடியாது. மீண்டும் வந்து நம்ம பின் அதாவது ஏறி மேலே மேலே ஒவ்வொரு படியாக நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு பதவிக்கு வந்திருக்கிறோம். மீண்டும் அங்கிருந்து கீழே இறங்கி வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம்னா என் பதவிக்கு ஏதாவது ஆப்பு வச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அச்ச உணர்வும் ஒரு பயமும் இருக்கத்தான் எடப்பாடிக்கு செய்யும். அந்த வேலை அதனால தான் வந்து ஒரு கூட்டு எல்லாரும் இணைந்து அதிமுகவை கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழல்ல எல்லாரும் இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒருங்கிணைப்பில் சசிகலா அவர்கள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஏன் அதை வந்து முகாந்திரமாக இசைவு தெரிவிக்க மாட்டிருக்கிறாருன்னா, நம்முடைய பதவி பறி போயிடுமோ, நம்முடைய பொறுப்பு பறி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வும் உள்ளுக்குள்ள ஒரு பயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால தான் வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு டீலுக்காக எடப்பாடி பழனிசாமி சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள் கொடநாட்டில் தங்கியிருக்கக்கூடிய சசிகலா அவர்களை சந்தித்து அரசியல் காய் நகர்வுகளை வருகிற 2024 சட்டமன்ற அடுத்து அதான் 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த ஆண்டு மே மாதம் ஒரு சில மாதங்கள் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு காய் நகர்த்தலாக அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை பேசுவதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய சார்ந்த நிர்வாகிகள் அவரை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அரசியலில் இதெல்லாம் சகஜம்பா, ஏன் எல்லாரும் பிரிஞ்சிருக்கணும், நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்து திமுக வந்து எதிர்கொள்ளணும், நம்ம தான் அடுத்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுனால சசிகலா அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாங்க. கொடநாட்டில் ஏற்கனவே கொலை வழக்கு இருக்குது. அந்த கொடநாட்டு எஸ்டேட்டுக்குள்ளே நிறைய சொத்து, பொருள், டாக்குமெண்ட்ஸு எல்லாமே அங்கே இருக்குது. அதெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து எடப்பாடி தரப்பில் தான் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. இங்கே இருக்கிற சொத்தெல்லாம் வந்து எடப்பாடி கையில் தான் இருக்குது. இந்த டாக்குமெண்ட் இருந்தது, மற்ற பொருள்கள், விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சார்ந்த ஆட்கள் தான் இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எடப்பாடி மேலே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மேலும் மேலும் பெரிய இடத்துக்கு வளர்ந்ததுக்கு காரணமே இந்த ஒரு சூழல் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நேரத்தில் சசிகலா அவர்கள் 7 ஆண்டுகளுக்கு பிறகு கொடநாடு செல்ல என்ன காரணம், அங்கே யாரை சந்திப்பார், கொடநாட்டு எஸ்டேட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை சந்திக்க போயிருக்கிறேன் அப்படின்றாங்க. அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்திப்பதாகத்தான் இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. கொடநாடு சென்றிருக்கக்கூடிய சசிகலா அந்த அதிர்வலைகள் வந்து அதிமுக வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. இவங்க திடீர்னு கொடநாடு சென்றிருக்கணும், ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, இந்த நேரத்தில் அவங்க மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் அந்த இடத்துக்கு போகிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அதிமுக வட்டாரத்தில் இருக்கத்தான் செய்யும். கொடநாட்டில் 3 நாள் தங்கி இருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் யார் யாரை மறைமுகமாக சந்திப்பார், இந்த செய்தி வந்து 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து ஒன்று ஒன்றா வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் சசிகலா அவர்கள் கொடநாட்டில் தங்கி இருக்கிற பொழுது அதிமுக சார்ந்து எடப்பாடி பழனிசாமி சார்ந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கொடநாட்டுக்கு சென்று சசிகலாவை சந்தித்து என்ன மாதிரியான ரகசியங்களை பேசிடுவாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லிடுவாங்க அப்படிங்கிற பதற்றமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் சார்ந்த ஓபிஎஸ் அணியும் டிடிவி தினகரன் அணியும் கொடநாட்டுக்கு, அதாவது ஏற்கனவே அம்மா உயிரோடு இருந்த காலகட்டத்தில் கொடநாட்டு எஸ்டேட்டுங்கிறது ஒரு அதாவது அரசியலில் பிரச்சாரங்கள் மேற்கொண்ட பிறகு ஒரு ஓய்வு எடுக்கணும்னா கொடநாட்டுக்கு சென்று விடுவார்கள். அதாவது சசிகலாவோடு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2 பேருமே வந்து கொடநாட்டில் தங்கி ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த இடம், அரசியல் விவாதங்கள், முக்கிய பொறுப்பாளர்கள் சந்திக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல 7 ஆண்டுகளுக்கு பிறகு சசிகலா அவர்கள் அங்கு செல்வதற்கு என்ன காரணம், யார் யாரை அங்கே சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம், அம்மா வந்து காலமானதுக்கு அப்புறம் அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சிறப்பு பூஜை இது. அந்த பூஜையை நான் கலந்துக்கிறதுக்காக, அந்த பூஜையை வந்து மிக பிரம்மாண்டமாக நான் செய்வதற்கும் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அதனால் இது வந்து அம்மாவுடைய சிலை வைப்பதுக்கா அதுக்கு முன்னாடி இந்த பூஜை நடக்குது, இந்த பூஜை முடிந்த பிறகு நான் விரைவில் இங்கே ஒரு சிலையை வந்து நிறுவுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் இந்த எஸ்டேட்டில் கொலை செய்யப்பட்ட அந்த கொலையால், அதாவது கொலை செய்யப்பட்டவர் வந்து சிறு வயதிலே இருந்து கொடநாட்டில் அவர் வந்து வேலை செஞ்சிருக்கிறாரு, பணியாளராக வேலை செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து மறைந்து அவர் அந்த இடத்துல தான் உயிர் விட்டுருக்கிறாரு. அதனால் அவருடைய ஆன்மா, எல்லாருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும், அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த அரசியல் காய் நகர்வுகள் எடப்பாடி பழனிசாமி சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் யார் யார் அவரை போய் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் நால்வரும் ஓர் அணியில் திரள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.